கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த புதிய ஆண்டுக்கான வாழ்த்துதலை உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம். இந்த 2024ஆம் ஆண்டுக்கு ஆண்டவர் நமக்கு தருகிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை. இந்த யாக்கோபு என்கிற இடத்தில் நம்முடைய பெயரை வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய பெயரை வைத்து சொல்லுங்கள். இனி சாமுவேல் வெட்கப்பட்டு போவதில்லை, இனி யோவேல் வெட்கப்பட்டு போவதில்லை, இனி யோபுராஜா வெட்கப்பட்டு போவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதில்லை என்று ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது. பல நேரங்களிலே நாம் வெட்கப்பட்டு போயிருக்கலாம், பல நேரங்களிலே நம்முடைய முகம் செத்து போயிருக்கலாம். நம்முடைய முகம் வெட்கப்பட்டு போகாமல் இருக்க, நம்முடைய முகம் செத்து போகாமல் இருக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்களும் நானும் கேள்வி கேட்கலாம். ஒன்றும் இல்லை, அவருடைய முகத்தை மாத்திரம் நோக்கி பார்த்தால் போதும். அவருடைய சமூகத்திலே நேரம் செலவிட்டு அவருடைய முகத்தையே தரிசித்துக் கொண்டிருந்தால் ஆண்டவர் இந்த ஆண்டு நம்மோடு பேசுவார், நமக்கு வேண்டிய ஆலோசனைகளை தருவார், நமக்கு வேண்டிய எல்லாவற்றுக்கும் போதுமான நடத்துதலை கொடுத்து அவர் இந்த ஆண்டு நடத்த போகிறார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஆண்டவரை பாடி மகிமைப்படுத்துவோம். வெட்கப்பட்டு போவதில்லை.
வெட்கப்பட்டு போவதில்லை, ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை, இயேசு இருப்பதா. வெட்கப்பட்டு போவதில்லை, ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை, இயேசு இருப்பதா. இயேசு என்னோடு இருப்பதா, இயேசு என்னோடு நடப்பதா, இயேசு என்னோடு வசிப்பதா, வெட்கப்பட்டு போவதில்லை. இயேசு என்னோடு இருப்பதா, இயேசு என்னோடு நடப்பதா, இயேசு என்னோடு வசிப்பதா, வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
நல்ல கரங்களை தட்டி நம்முடைய ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நம்மை வெட்கப்பட விட மாட்டார், நம்முடைய முகத்தை செத்து போக விட மாட்டார். ஆமென்.